Welcome back to VP Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
namakkal district பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ போலாம்.
namakkal ஆஞ்சநேயர் கோயில் வந்து 8ஆம் நூற்றாண்டு பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது இந்த கோயில். இந்த கோயிலுக்கு கோபுரங்கள் கிடையாது. இந்த சிலையை ஒரே கல்லால செதுக்கியிருக்காங்க. இதன் உயரம் 18 அடி.
இந்த சிலை நரசிம்மரை பார்த்தபடி நிற்கும்.
இங்கு நரசிம்மர் சுயம்பு மூர்த்தியாய் அருளிக்கிறார்.
அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள் வந்து சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரரா அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோயில் 8ஆம் நூற்றாண்டு பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் மலையின் மேல் அமைஞ்சிருக்கு.
இந்த மலை கிழக்கு மலை தொடர்ச்சியின் ஒரு பகுதியாகும்.
இது சுமார் 1300 சதுரடி பரப்பளவு கொண்டது.
இந்த டேம் நாமக்கல்ல இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு.
இந்த டேம் கொல்லிமலையின் அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு.
இந்த டேம் 1993இல் கட்டப்பட்டது.
இந்த கோட்டை 16ஆம் நூற்றாண்டு ராமச்சந்திர நாயக்கரால் கட்டப்பட்டது. இந்த கோட்டை மலையின் மேல் அமைஞ்சிருக்கு.
namakkal district சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல திருச்சிராப்பள்ளி District, நார்த் சைடுல சேலம் District, வெஸ்ட் சைடுல ஈரோடு District, ஈஸ்ட் சைடுல பெரம்பலூர் District.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends.
அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.